தோழர்களே, நீங்கள் இறக்கும் நாளை உங்கள் வீட்டில் உள்ள விலங்குகள் எப்படி முன்னரே உணர்ந்துவிடும்? ஒரு பசு கண்களில் நீர் வடிகிறதா? கிளி பேசுவதை நிறுத்துகிறதா? இந்த மர்மம் யாருக்குத் தெரியும்? கருட புராணம் சொல்வது என்ன? உங்களுடைய மரணத்தின் எச்சரிக்கை அறிகுறிகளை உங்கள் வீட்டு விலங்குகள் ஏன் முன்பே பார்க்கின்றன? வாருங்கள் பார்க்கலாம். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். நண்பர்களே, ஒரு நாள் நம்மில் ஒவ்வொருவரும் சந்திக்க வேண்டியதொரு மாபெரும் உண்மை மரணம். ஆனால் அதற்கு முன்பாக இந்த உலகம் நமக்குச் சில அறிகுறிகளை தருகிறது. கருட புராணத்தின்படி ஒரு மனிதர் இறப்பதற்கு முன் 7 அறிகுறிகளை அனுபவிக்கிறார். இன்று இந்த பழைய கதை வழியாக ஒரு பசு, கழுகு, கிளி போன்றவை ஒரு பிராமணருக்கு என்ன மரண அறிகுறிகளை வெளிப்படுத்தின என்பதையும், இந்த அறிகுறிகளை அறிந்த பின்பு ஒருவர் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்வோம். இந்த கதை மிகவும் அறிவார்ந்ததாக இருப்பதால் ஒவ்வொருவரும் இதை முழுமையாக படிக்க வேண்டும். இதில் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய பல பாடங்கள் உள்ளன. மத்திய தேசத்தின் ஒரு அழகிய நகரில் ஹரிதாஸ் என்ற ஒரு பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவர் தனது பக்தி, ஞானம் மற்றும் நல்லொழுக்கத்தால் பிரபலமானவர். விஷ்ணுவின் தீவிர பக்தராக இருந்த அவரது வீட்டில் செல்வம், தானியங்கள் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்திருந்தன. ஆனால் அவரது மனதில் மரணத்தின் பயம் ஆழமாக வேரூன்றியிருந்தது. இரவில் எல்லோரும் தூங்கும்போது அவர் தனியாக உட்கார்ந்து, நான் இறந்த பிறகு என் குடும்பத்திற்கு என்ன நடக்கும் என்று கவலைப்படுவார். இந்த பயம் அவரது தூக்கம், உணவு மற்றும் அமைதியை அழித்தது. இறுதியாக மரணத்தின் ரகசியத்தை அறிய அவர் ஒரு பயணத்தைத் தொடங்கினார். பல முனிவர்களையும் துறவிகளையும் சந்தித்து, மரணத்திற்கு முன் தெரியும் அறிகுறிகள் என்ன என்று கேட்டார். ஆனால் யாரும் திருப்திகரமான பதிலை கொடுக்கவில்லை. இறுதியாக ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு தெய்வீக ஆசிரமத்தை கண்டார். அங்கு ஒரு முனிவர் தியானத்தில் இருந்தார். ஹரிதாஸ் தனது கவலையை பகிர்ந்து கொண்டார். முனிவர் புன்னகைத்து சொன்னார், மரணத்தின் ரகசியம் காட்டின் விலங்குகளிடம் உள்ளது. அவற்றைச் சந்தித்து அவை கேட்கும் புதிர்களுக்கு பதிலளி. அப்போதுதான் உனக்கு உண்மை வெளிப்படும். ஒரு நாள் காட்டு வழியே நடந்து கொண்டிருந்த ஹரிதாஸ் ஒரு மரத்தடியில் ஒரு கழுதையைக் கண்டார். அந்தக் கழுதை அவரை பார்த்து, ஓ பிராமணரே, உனக்கு ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்டது. கேளுங்கள் ஞானமுள்ள கழுதையே என்று பணிவுடன் பதிலளித்தார் ஹரிதாஸ். காலியாக இருப்பதை விட கனமாக இருப்பது எது என்று கேட்டது கழுதை. ஹரிதாஸ் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, அது கவலைதான். கவலை எடையில்லாததாக இருந்தாலும் மனித மனதை எல்லாவற்றையும் விட கனமாக அழுத்துகிறது என்றார். கழுதை மகிழ்ச்சியுடன் தலையாட்டி, நீ சரியான பதில் சொன்னாய். இப்போது நான் உனக்கு மரணத்தின் மூன்றாவது அறிகுறியைச் சொல்கிறேன். ஒருவரின் தலைமுடி நரைத்து தோல் சுருக்கங்கள் தோன்றத் தொடங்கும்போது மரணம் நெருங்கி வருகிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியது. சிறிது தொலைவு சென்றபோது திடீரென ஒரு பெரிய புலி அவர் முன்னால் தோன்றியது. புலி கர்ஜித்துக் கொண்டே, பிராமணனே, என்னுடைய ஒரு கேள்விக்கு பதில் சொல் என்றது.
கேளுங்கள், காட்டு ராஜாவே என்று கூறினார் ஹரிதாஸ். காலியாகத் தோன்றினாலும் எல்லாவற்றையும் உள்ளடக்கியது எது என்று கேட்டது புலி. அது வானம் என்று உடனடியாக பதிலளித்தார் ஹரிதாஸ். வெறுமையாகத் தோன்றினாலும் அது பிரபஞ்சத்தின் அனைத்தையும் தன்னுள் அடக்கியுள்ளது. புலி தன் பெரிய கண்களால் அவரை பார்த்து, நல்ல பதில். இப்போது கேள், மரணத்தின் நான்காவது அறிகுறி என்னவென்றால் உடல் நிறம் மாறி மஞ்சளாகவோ கருமையாகவோ மாறி முகம் பளபளப்பை இழக்கும் என்று கூறியது. மேலும் நடந்த ஹரிதாஸ் ஒரு பொன் நிறப் பசுவைச் சந்தித்தார். பசு மெதுவாகப் பேசியது. பிராமணரே, என்னுடைய ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? முடியும் தாயே என்றார் ஹரிதாஸ். குடிக்காமலேயே வாழ்க்கையைத் தக்க வைப்பது எது என்று கேட்டது பசு. அது உயிர்காற்று என்று உறுதியாகச் சொன்னார் ஹரிதாஸ். அது இல்லையென்றால் உயிர் இருக்க முடியாது. பசு தன் பெரிய கண்களில் கண்ணீர் மிளிர, மரணத்தின் ஐந்தாவது அறிகுறி என்னவென்றால் உணவில் விருப்பமின்றி சுவை குறைந்துவிடும் என்று உபதேசித்தது. காட்டின் அடர்த்தியான பகுதியில் நுழைந்த ஹரிதாஸ் ஒரு பச்சைக் கிளியை பார்த்தார். கிளி கூறிய குரலில், பிராமணரே, என் கேள்வி இதோ, எப்போதும் பின்தொடரும் ஆனால் அசலாக இல்லாதது எது என்று கேட்டது. ஹரிதாஸ் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு, அது நிழல் என்று சொன்னார். அது எப்போதும் நம்மை பின்தொடரும், ஆனால் அதற்கு தனி உருவம் இல்லை. கிளி தன் இறக்கைகளை அடித்துக்கொண்டு, மரணத்தின் ஆறாவது அறிகுறி என்னவென்றால் பயங்கரமான கனவுகள் வரவும் தூக்கம் கலைந்து போகவும் செய்யும் என்று கூறியது. இறுதியாக ஒரு அழகான மான் அவர் முன்னால் வந்து நின்றது. மான் தன் பெரிய கண்களால் ஹரிதாஸை பார்த்து, என்னுடைய கடைசி கேள்வி, எப்போதும் நகரும் ஆனால் அனைவருக்கும் முடிவு உள்ளது எது என்று கேட்டது. ஹரிதாஸ் ஆழ்ந்து சிந்தித்து, அது வாழ்க்கைதான் என்று பதிலளித்தார். வாழ்க்கை எப்போதும் நகர்ந்து கொண்டே இருக்கும், ஆனால் அனைவருக்கும் ஒரு முடிவு உண்டு. மான் அமைதியாகத் தலையாட்டி, மரணத்தின் ஏழாவது மற்றும் இறுதி அறிகுறி என்னவென்றால் சுவாசம் தடுமாறி பார்வையும் கேள்வியும் மங்க ஆரம்பிக்கும் என்று கூறியது. இவை அனைத்தும் மரணம் நெருங்கி வருவதற்கான அறிகுறிகள். இவ்வாறு ஹரிதாஸ் பிராமணர் 5 ஞானிகளிடமிருந்து மரணத்தின் 7 அறிகுறிகளை கற்றுக்கொண்டார். இந்த அறிவு அவரது மரண பயத்தை போக்கி அமைதியான வாழ்க்கை வாழ உதவியது. ஹரிதாஸ் மீண்டும் முனிவரிடம் சென்றார். முனிவர் விளக்கினார். இந்த அறிகுறிகள் உனக்கு ஒரு பாடம் கற்பிக்கின்றன. மரணம் ஒரு முடிவு அல்ல, ஆன்மாவின் புதிய தொடக்கம். பயப்படாமல் தர்மத்துடன் வாழ். ஹரிதாஸ் புரிந்து கொண்டார். மரணம் இயற்கையானது.
நல்ல வினை மட்டுமே முக்கியம். பக்தியும் ஞானமும் மரண பயத்தை வெல்லும். ஹரிதாஸ் தனது குடும்பத்திடம் திரும்பி அமைதியாக வாழத் தொடங்கினார். அவரது கவலைகள் மறைந்தன. மரணத்தை எதிர்கொள்ள தைரியமாக இருங்கள். மரணம் என்பது நாம் வெறுக்க வேண்டிய ஒன்று இல்லை. அது நம்முடைய பயணம் முடிவடையும் ஒரு இடைநிலையல்ல. அது ஒரு புதிய ஆரம்பத்தின் வாசல். மனித வாழ்க்கை என்பது ஒரு சுழற்சி போல. பிறப்பு, வளர்ச்சி, சிரிப்பு, சோகம், இறுதி, பிறகு மீண்டும் ஒரு புதிய பிறப்பு. இந்த சுழற்சியில் மரணம் ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்ல, அடுத்த வரிக்கு முன் வரும் ஒரு புள்ளி, ஒரு புதுப்பக்கம். இந்த பயணத்தில் நாம் எடுத்துச் செல்கின்றது எதுவும் இல்லை. ஆனால் நாம் விட்டுச் செல்கின்றது உண்டே. ஆம், அதுதான் நம் நற்காரியம், அதுதான் நம் பக்தி, அதுதான் நம் ஞானம். நல்லொழுக்கம், அன்பு, பக்தி, தன்னலமின்மை இவைதான் மரணத்திற்குப் பிறகு கூட நம்மை ஒளிரச் செய்பவை. இனிமேல் மரணத்தை பயமாக அல்ல, அழகாக, தைரியமாக பார்க்க ஆரம்பியுங்கள். அது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு மாற்றம். அந்த மாற்றத்திற்கு நம்மை தயார் செய்வதுதான் வாழ்க்கையின் உண்மை நோக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.